பாஸ் லைவ்ல பெண்கள் அணி அந்த டைமை கணிக்கிறதுக்காக ஒரு பிளான் போட்டாங்க. அதுவும் வந்து ஒரு விதமான ஏமாத்து வேலை அப்படின்றது தான் சொல்லணும். அதை பத்தியும் பார்க்க போறோம். ஸோ இந்த டாஸ்க் ராஜாராணி டாஸ்க் இந்த சீசன்ல பண்ற எல்லா டாஸ்க்குமே ஒஸ்ட்ல போயிட்டு இருக்கு. அதுல ராஜாராணி டாஸ்க்குமே ஒஸ்ட்ல போகுது. அதுக்கு மெயினான காரணம் பெண்களில் இருக்க ஈகோ தான் அப்படின்றது சொல்லலாமா? அதை பத்தி எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ரூட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா அந்த பல்லக்கு பிரச்சனை பெருசா போயிட்டு இருந்தது இல்ல. போயிட்டு இருக்க போது வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா வந்து ராணியே வந்து அக்ரி பண்ணிட்டு போகும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, வாயை மூடிட்டு போங்க, வாயை மூடிட்டு போங்க, அப்புறம் பொத்திக்கிட்டு போங்க அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து சாச்சனா வாயிலிருந்து வந்தது. நேத்து கூட ஜெஃப்ரியை பார்த்து வாயை மூடிட்டு போடா அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தை பயன்படுத்தினாங்க. உடனே இதை சொன்ன உடனே அந்த சைட்டு ராஜா கோவம் வந்துட்டு, எப்படி அதெல்லாம் பேசுவீங்க, ராணி இப்பெல்லாம் பேசலாமா, யார் பேச சொன்னா அப்படின்ற மாதிரி அங்க அவரு டென்ஷனாவா, இன்னொரு பக்கம் தீபக் டென்ஷனாவான்ற மாதிரி ஒரே கலவரத்தின் மேல் கலவரமாகவே இருந்து கொண்டிருந்தது. சோ மரியாதை கொடுத்து பேச வேண்டும். ஆனா சாச்சனாக்கு மரியாதை என்றால் ஏது தெரியுமா? தெரியாது இல்லையா? அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. அது தொடர்ந்து சாச்சனா அது ரெகுலரா பார்த்தது தானே. இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு பனிஷ்மெண்ட் அப்படின்ற முடிவுல முடிச்சிருந்தாங்க. ஓகே, அது பண்ணல. ஒரு பக்கம் கேர்ள்ஸ் டீம் பண்ணவே இல்லை. ஆனா ஹைலைட் என்ன தெரியுமா, கேர்ள்ஸ் டீம் இது வரைக்கும் ஒரு பனிஷ்மெண்ட்டுமே பண்ணல. இது வரைக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கூட கேர்ள்ஸ் டீம் பண்ணல. பாய்ஸ் டீமாவது பண்ணியிருக்காங்க அந்த ரீதியில பார்க்க போனா. இப்ப இது ஒரு இது ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கா. இது நடந்துட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா வெளியே ஒரு ஒரு சம்பவம் என்னன்னா, சிவகுமார் இருக்கார் இல்லையா, சிவகுமார் ரொம்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா ஒரு கேட்டிருந்தாங்க ஒரு விஷயத்த, அந்த செங்கோல் எங்க இருக்குது நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்டிருந்தால கார்டன் ஏரியால போயிட்டு இவங்க பூ போய் எடுக்கிற மாதிரி இவர் பூ தேடுற மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்ப வந்து செங்கோலை பத்தி கேட்கும்போது அது கண்டிப்பா வீட்டுக்கு வெளில இல்ல, வீட்டுக்குள்ளதான் இருக்கு, பெட்ரூம்குள்ளதான் இருக்கு, அங்கங்கதான் ஒளிச்சு வச்சிருக்காங்க, எனக்கு இடம் தெரியல. இந்த மந்திரி அவர்கள் இருக்காரு பாருங்க, தளபதி அவர்கள் என்னை வீட்டுக்குள்ளேயே அலோ பண்ண மாட்டேங்கிறார், வீட்டுக்குள்ளேயே உள்ள போக விட மாட்டேங்கிறார், அது ரொம்ப தப்பா இருக்கு, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. நம்ம ரெண்டு பேருக்கும் காதல் எப்படி நல்லா இருக்கா நல்லா போதான்ற மாதிரி ஆல்ரெடி ஒரு கிரிஞ்சு கண்டென்ட் இருக்கு. எப்படி ஆஹ் யாரு விஷால் அவர்கள் ஊட்டி விடுறது என்ன, இது பண்றது என்னன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இது வேறவா அப்படிங்கிற மாதிரி சிவா எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, அந்த குக்கிங் மெம்பர்ஸ் இருக்காங்களே விஷால் மற்றும் தர்ஷிகா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஊட்டி விடுற சம்பவம் எல்லாம் லைவ்ல நடக்குது. இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சாச்சனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து கிச்சனுக்கு யாராவது போனோம்னா அனுமதி மறுக்கப்படும் அப்படின்றத சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. சாச்சனா வந்து தேவைன்னா அனுமதி கொடுக்கறது, தேவைன்னா அனுமதி மறுக்கிறது அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க ரிவெஞ்ச் அண்ட் ஈகோ கேமா தான் போயிட்டு இருக்குன்றது. சாச்சனா மற்றும் மஞ்சரி இவங்க ரெண்டு பேரோட ஈகோவால தான் இந்த கேம் போகுது. கேர்ள்ஸ் சைட்ல, பாய் சைட்லயும் இருக்கு. எப்படி பாய் சைட்ல தீபக் இந்த நபர்களுக்கும் இருக்கு. ஓகே, கம்பேரிட்டிவ்லி இது யார் யாருக்கு அதிகம் இந்த டாஸ்கை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா, சோ இந்த கேர்ள்ஸுக்கு அதிகமா தான் இருக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை. அதுல குறிப்பா இவங்க தான். ஏன்னா மஞ்சரி அந்த திருக்குறள் சொல்றது என்ன சொல்லிட்டு போயிருக்கலாமே.
திருக்குறள் அந்த மூணு திருக்குறள் சொன்னாவே முடிஞ்சு போச்சு, பல்லக்கு உங்க கையில வந்துடும். ஓகே, அது அந்த அளவுக்கு ரெடி ஆயிட்டாங்க பாய்ஸ் டீம். அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்காம நீங்க எப்படி இது பண்ணுவீங்க, நீங்க பண்ணுங்க அப்ப இது பண்ணுங்கன்ற மாதிரி அவங்கள திரும்ப பின் பாயிண்ட் பண்றதே எனக்கு சரியில்லாம தான் படுது. புரியுதா மக்களே? சோ அதை சொல்லிட்டு முடிச்சிருக்கலாம், முடிச்சு அடுத்த கடுத்து நகரலாம். இதுல சொல்யூஷனே இல்லாம இவங்க டிராக் பண்றாங்க, அடுத்து இவங்க டிராக் பண்ணுவாங்க. சோ மாத்தி மாத்தி டிராக் பண்றதா இதுக்கு எங்க சொல்யூஷன், ஒரு முடிவு எங்க? கண்டிப்பா முடிவே தெரியாம இதுல பாத்தீங்கன்னா எல்லா டாஸ்க்கும் எடுத்துங்களேன். Hotel task worst, school task worst, இது இந்த டாஸ்க் ஒஸ்ட், எல்லாத்துலயுமே அவங்க வந்து சண்டை மட்டும் ப்ளே பண்றாங்களே தவிர்த்து இது ஒரு ஃபன் எலிமெண்ட், ஃபன்னா பண்ணணும் அப்படின்ற யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அது ரெண்டு டீமுமே மாத்தி மாத்தி பண்றதால அடிச்சு பார்த்துப்போம் வாடான்ற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்கன்றது தான் மெயின் ப்ராப்ளமா இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் லைவ்ல நடந்துன்ற சம்பவம். இன்னொரு பக்கம் என்னன்னா பவித்ரா வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஓவன் இருக்குல்ல, மைக்ரோ ஓவன்ல வந்து அந்த செகண்ட்ஸ் ஓடும்ல டைமர், அதை பேஸ் பண்ணி டைமை கால்குலேட் பண்றாங்களாம். ஆல்ரெடி நீங்க ஒரு மணியே எத்தனை மணிக்கு சொன்னீங்கன்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கு. அதுல ராயன் வேற பாத்தீங்கன்னா மூணு மூன்றரை மணிக்கு மூணு இருபது கரெக்டா நினைக்கிறேன். அவன் போயிட்டு மூணு மணின்னு சொல்லிட்டான். அந்த பையன் வந்து இருபது நிமிஷம் தான் டிஃபரன்ஸ் இருக்கு நம்ம லைவ் டைமிங்க்கு. இவங்க போயிட்டு நான் இப்ப மூணு மணிக்கு எப்பனா ஒரு ஆறு மணிக்கு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் பவித்ரா வந்து கால்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஓவன்லாம் வச்சு அது வந்து ஏமாத்துறது தான். It is completely cheating. அந்த இது வச்சு நீங்க டைம், ஆனா என்ன ஃப்ராடுத்தனத்தையும் பக்காவா பண்ணணும், அதுவே ஏமாத்து வேலை தான். என்ன பண்ணிட்டாங்க, வெளியே வந்து சூரியனை பார்க்காம டைம் கணிக்காம இவங்க ஒரு மணில இருந்து அந்த கால்குலேட் பண்றாங்க. சொன்னதே ரெண்டரை மணிக்கு, அதுக்கப்புறம் ஒரு இது பண்ணீங்கன்னா அவங்க ஆறு மணிக்கு சொல்லுவாங்க போல இருக்கு அடுத்த டைம். அந்த நிலமையில தான் பவித்ரா கால்குலேஷன். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ஓடாத மைக்ரோ ஓவன்ல டெஸ்டிங் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுல டைம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க போயிட்டு அதை திரும்ப திரும்ப செக் பண்ணி பல்ப் வாங்கிட்டு கடைசியில சரி பேப்பர் எடுத்துருவோம், பேப்பரை நோட் பண்ணி எழுதுவோன்ற மாதிரி பேப்பர்ல போட்டுக்கிட்டு இப்போ கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது அது இது அதுன்ற மாதிரி ஒரு பக்கம் கவுண்ட் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் பவித்ரா தரப்புல. இன்னொரு பக்கம் வெளியே வந்து ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா பேசிட்டு இருக்காங்க. என்னையா பண்றாங்க இது டாஸ்க்கு, சத்தியமா நல்லாவே இல்ல, மோசமா போயிட்டு இருக்கு, இதுவா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆமா அவங்க டைம்லாம் கால்குலேட் பண்ணிட்டு சொன்னாங்களா? ஒரு பக்கம் யாரு ஜாக்லின் கேக்குறாங்க, டைம்லாம் கால்குலேட் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் இதெல்லாம் கொடுத்தாங்களா, இதெல்லாம் பண்ணாங்கன்னு போது எங்க கால்குலேட் பண்ணாங்க? சோ இதுல என்னன்னா பவித்ரா பண்றது மட்டும் கரெக்ட்னு நினைச்சு பண்ணிட்டு இருந்தா இப்படிதான் நடக்கும். அந்த ரீதியெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு போலாமே, இதை முடிச்சுட்டு போலாமே, எதுக்கு இப்படி பண்ணோன்ற மாதிரி வெளியே உட்காந்து டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்றதை அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். பாய் மக்களே.